ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eleventh standard new book நன்னூல் தான் பார்க்க போகிறோம். நன்னூலில் வந்து பாடல் வரிகள் வந்து ரொம்ப முக்கியம் பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஆசிரியர் குறிப்பு பார்த்துட்டு அதுக்கு மறு பொருள் பார்த்துட்டு அதுக்கு மறு பாடல் வரிக்கான மீனிங்கை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பொருள் பார்த்துட்டு அதுக்கு பிறகு வந்து பாடல் வரியின் பொருள் பார்க்கலாம். பாயிரம். பாயிரம்னா என்ன அப்படின்னா ஆசிரியரின் சிறப்பு. அதாவது ஒரு நூல் வந்து எழுதுறாங்க இல்லையா, அவங்களுடைய ஆசிரியரின் சிறப்பு, அந்த நூலினுடைய கருத்து, இதை வந்து நூல் முகப்புல வைத்து பேசுவது தான் வந்து பாயிரம்னு சொல்கிறாங்க. ஆசிரியருடைய சிறப்பு, நூலுடைய கருத்து, இதை வந்து நூலுடைய முகப்பில் வச்சு பேசுவது தான் வந்து பாயிரம்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து சொல்லும் பொருளும் பால்னா வகை, இயல்புனா பண்பு, மாடம்னா மாளிகை, அமைனா மூங்கில். இதில் மெயினாக வந்து இந்த அமை அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அமை மூங்கில், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உள்ள மீனிங் எல்லாம் வந்து பார்த்துக்கணும் நல்லா. அமைனா மூங்கில். அடுத்து பாயிரத்திற்குரிய ஏழு பெயர்கள். அதாவது பாயிரத்துக்கு வந்து ஏழு பெயர்கள் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து முகவுரை, நம்ம நூலுக்கு முன் சொல்லப்படுவது தான் வந்து முகவுரைன்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பதிகம். பதிகம்னா என்ன அப்படின்னா ஐந்து பொதுவும் பதினோரு சிறப்புமாக சொல்லக்கூடியது, பல வகை பொருளையும் சேர்த்து கூறுவது வந்து பதிகம்னு சொல்கிறோம். அடுத்து வந்து அணிந்துரை புனைந்துரை அப்படின்னா என்ன அப்படின்னா நூலினுடைய பெருமையை சொல்லுவது, அலங்கரித்து சொல்வது தான் வந்து அணிந்துரை புனைந்துரை. அடுத்து நூன்முகம் அப்படிங்கிறது நூலுக்கு முகம் போல முற்பட்டு இருப்பது, நூலுக்கு முகம் போல இருப்பது தான் வந்து நூன்முகம். அடுத்து புறவுரை அப்படின்னா நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை, அதாவது நூலில் சொல்ல பொருள் அல்லாதவற்றை, பொருள் இல்லாதவற்றை நூலின் புறத்தே நின்று சொல்லுவது தான் வந்து புறவுரை. தந்துரைங்கிறது அதே தான், நூலில் சொல்லிய பொருள் அல்லாதவற்றை தந்து சொல்வது வந்து தந்துரைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏழு பெயர்கள் வந்து பாயிரத்துக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாயிரங்கிறது இரண்டு வகைப்படும். அது வந்து பொது பாயிரம், சிறப்பு பாயிரம்னு இரண்டு வகைப்படுதும். அதில் வந்து பொது பாயிரத்தில் வந்து நூலினுடைய இயல்பு, ஆசிரியரின் இயல்பு, கற்பிக்கும் முறை, மாணவர் இயல்பு, கற்கும் முறை எனும் ஐந்தையும் கூறுவது பொது பாயிரம். நூலினுடைய இயல்பு, ஆசிரியர் இயல்பு, கற்பிக்கும் முறை, கற்கும் முறை, மாணவர் இயல்பு, இந்த மாதிரி ஐந்தையும் கூறுவதுதான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க பொது பாயிரம். அடுத்து சிறப்பு பாயிரத்தில் என்னவெல்லாம் இருக்கும் அப்படின்னா நூலாசிரியர் பெயர், நூல் பின்பற்றிய வழி, நூல் வழங்கப்படுகின்ற நிலப்பரப்பு, நூலின் பெயர். ஃபஸ்ட்டு ஆசிரியர் பெயர் சொல்லிட்டாங்க, நூல் பின்பற்றிய வழி, நூல் வழங்கப்படுகிற நிலப்பரப்பு, நூலின் பெயர். அடுத்தது வந்து தொகை வகை விரி என்பவற்றுள் இன்னதில் இயற்றப்பட்டது என்னும் யாப்பு, நூலில் குறிப்பிடப்படும் கருத்து, நூலை கேட்போர், அதாவது நூலை கேட்போர்னா மாணவர், நூலை கற்பதனால் பெறுகின்ற பயன். இந்த எட்டு செய்திகளையும் கூறுவது வந்து சிறப்பு பாயிரத்தின் இலக்கணம். அது போக மேற்கொண்டு ஒரு மூணு செய்தி சொல்றாங்க. நூல் இயற்றப்பட்ட காலம், அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், இயற்றப்பட்டதற்கான காரணம், இது மூன்று. மொத்தம் நம்ம வந்து ஏற்கனவே வந்து சிறப்பு பேர்ல இங்க என்ன பார்த்தோம், ஐந்து பொது பேரும் பதினோரு சிறப்புமாகிய பல வகை பொருள். ஐந்து தான் நம்ம இங்கே பார்த்தோம். இதுதான் வந்து பொதுப்பாயிரம். இந்த ஐந்தும் வந்து பொதுப்பாயிரம்னு பார்த்தோம். இதில் வந்து மேலே ஒரு எட்டு செய்தி சொல்லிட்டாங்க. அடுத்தது ஒரு மூணு செய்தி சொல்லியிருக்காங்க. எட்டு செய்தியை சொல்லி சிறப்பு பாயிரத்தின் இலக்கணம் முடிப்பவரும் இருக்காங்க. மொத்தம் இந்த மூணையும் சேர்த்து பதினோரு செய்தியை சொல்லி முடிப்பவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து ஆயிரம் முகத்தை பெற்றது போன்று பல்வேறு துறை செய்திகளை விரிவாக கூறினாலும், எவ்வளவுதான் வந்து நீங்கள் நூலுக்குள்ளே வந்து கருத்துக்களை அதிகமாக சொன்னாலுமே அதுக்கு வந்து முகப்புரை, அந்த நூல் எழுதியது யார், அந்த நூலினுடைய மைய கருத்து என்ன, அந்த நூல் கற்கும் முறை என்ன, கற்பிக்கும் முறை என்னங்கிற அந்த முகப்புரை இல்லைன்னா, அந்த பாயிரம் இல்லைன்னா அது சிறந்த நூலாக மதிக்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த பொருள் தான் வந்து இந்த பாடலில் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலுக்கு வந்து மீனிங் தெரிஞ்சு புரிஞ்சு பாடலை படிச்சிங்க, ஒரு டைம் படிச்சிங்கனாவே அது எப்பொழுதுமே மறக்காது. ஒவ்வொரு வார்த்தைக்குமான மீனிங்கை தெரிஞ்சு படிச்சிங்கன்னா அந்த பாடல் வரி வந்து இந்த நூல் தான் அப்படிங்கிறது மறக்காது. அதனால பாடல் வரியெல்லாம் கண்டு பயப்படாதீங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தைக்கும் பொருள் தெரிஞ்சு எக்ஸ்பிளைன் பண்ணால் பாடல் வரி மறக்கவே மறக்காது. நான் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. இதில் என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு வந்து முகவுரை, பதிகம், அணிந்துரை, நூன்முகம், புறவுரை, தந்துரை, புனைந்துரை, பாயிரம். நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏழு வகை பேர்கள் வந்து பாயிரத்துக்கு வந்து ஏழு வகை பேர்கள் இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா. அந்த ஏழு வகை பேர்களை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. முகவுரை, பதிகம்னா ஐந்து சிறப்பு பெயரும் பதினோரு சாரி ஐந்து பொது பெயரும் பதினோரு சிறப்பு பெயரும் பார்த்தோம். அணிந்துரை, அணிந்துரை, புனைந்துரைன்னு பார்த்தோம். நூன்முகம், புறவுரை, தந்துரைன்னு பார்த்தோம். இதே ஏழு வகையான பெயர்கள் தான் ஃபஸ்ட்டு பாடலில் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாயிரம் பொது பெயர், சிறப்பு பெயர் என இரு வகை உண்டு அப்படின்னு பார்த்தோம். இதுதான் வந்து ரெண்டாவது லைனில் கொடுத்துருக்காங்க. மூணு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நூலே நுவல்வோன் நுவலும் திறனே கொள்வோன் கோடல் கூற்றாம் ஐந்தும் எல்லா நூற்கும் இவை பொது பாயிரம். அதாவது நம்ம என்ன சொன்னோம், பாயிரம் வந்து ஐந்து, பொது பாயிரம் வந்து எத்தனை வகை, ஐந்து வகைன்னு பார்த்தோம். அந்த ஐந்து வகையை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நூலே அப்படின்னா நூலின் பெயர், நுவல்வோன் அப்படின்னா ஆசிரியர் பெயர், நுவலும் திறன் அப்படின்னா கற்பிக்கும் முறை, கொள்வோன் அப்படின்னா மாணவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்றது கொள்வோன், கோடல்னா கற்கும் முறை. நூலேங்கிற நூலேங்கிறது நூலின் பெயர், நுவல்வோன்கிறது ஆசிரியர் பெயர், நுவலும் திறன் கற்பிக்கும் முறை, கொள்வோன் மாணவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றது, கோடல்ங்கிறது கற்கும் முறை. இதை எல்லாத்தையும் ஐந்தையும் கூறுவது தான் என்னன்னு சொல்றோம், பொது பாயிரம். இது நம்ம பார்த்தோம். இப்போ இந்த மீனிங் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து இது நன்னூல்ங்கிறது மறக்காது. அடுத்தது பார்ப்போம்.
ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே கேட்போர் பயனோடு ஆய என் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே. ஆக்கியோன்னா நூலாசிரியர், ஆக்கியோன் அந்த நூலை இயற்றியவர், பெயரே அந்த நூலின் பெயர், அடுத்து வழியே அந்த நூல் வந்த வழி, எல்லை நிலப்பரப்பு, நூற்பெயர், யாப்பே. இது வந்து ஆக்கியோன் பெயரே நூலாசிரியர் பெயர், வழியே அந்த நூலின் வழி, அந்த நூலினுடைய நிலப்பரப்பு. அடுத்தது வந்து நூறு பெயர், யாப்பேன தொகை வகை விரி யாப்புன்னு பார்த்தோம்லே அது. நுதலிய பொருளேனா அந்த நூலினுடைய கருத்து, கேட்போர்னா மாணவர், பயனோடுனா நூலினுடைய பயன் ஆகிய எண் பொருளும் எட்டு வகையான செய்திகளை சொல்வது வந்து சிறப்பு பாயிரத்தினுடைய இயல்பு. ஆனால் அது போக சில பேர் வந்து எக்ஸ்ட்ரா மூணுதையும் சேர்த்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா நூல் இயற்றப்பட்ட காலம், காலம்னா நூல் இயற்றப்பட்ட காலம், களனே அப்படின்னா அரங்கேற்றப்பட்ட அவைக்களம், காரணம் அந்த நூல் இயற்றப்படுவதற்கான காரணம் என்று இம்மூவகை ஏற்றி மொழினரும் உளரே. இந்த எட்டு செய்தியை சொல்லுவது தான் சிறப்பு பாயிரம். எக்ஸ்ட்ரா இந்த மூணு செய்தியையும் சேர்த்து சொல்றவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆயிரம் முகத்தான் அகன்றது ஆயினும் பாயிரம் இல்லது பணுவல் அன்றே. என்னதான் நீங்க ஆயிரம் செய்தியை ஆயிரம் முகத்தை பெற்றது போன்ற செய்திகளை நீங்க வந்து சொன்னாலும் அதுக்கு வந்து பாயிரம் இல்லைன்னா அது நூலுக்கு மதிப்பு இருக்காது. இப்போ பாயிரங்கிறது என்ன? அந்த நூலினுடைய பெயர், ஆசிரியர் பெயர், அந்த நூலினுடைய கருத்து, இது வந்து முகவுரையில இல்லை அப்படின்னா அந்த நூலுக்கு மதிப்பு இருக்காதுன்னு சொல்றாங்க. அடுத்தது மாடக்கு சித்திரமும் மாநகர்க்கு கோபுரமும். அதாவது மாடத்துக்கு வந்து ஓவியமும் மாநகருக்கு வந்து கோபுரம், கோபுரம் அதிகமாக இருக்கிற மாதிரியும், ஆடமை தோல் நல்லா இருக்கு அணியும் போல. ஆடமை தோல்னா மூங்கில் போன்ற அமைன்னா நம்ம பார்த்தோம் இல்லையா, மூங்கில், மூங்கில் போன்ற அழகிய தோள்களை கொண்ட நல்லவர்க்கு மகளிருக்கு அணியும் அணிகலனும் வந்து அழகு தருவது போல. ஐதுரையா நின்ற அணிந்துரையை எண்ணூருக்கும் பெய்துரையா வைத்தார் பெரிது. புலவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா எல்லா நூல்களுக்கும் வந்து அணிந்துரை வைக்கிறாங்க, கொடுத்து அழகு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி இதில் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, பவணந்தி முனிவர். ஸோ இந்த பாடல் வரியை வந்து புரிஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இது மறக்காது. ஓகேவா. அடுத்தது வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இந்த இலக்கணம் வந்து இதில் வச்சு சொல்லியிருக்கேன். புரியுதான்னு பாருங்கள். புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் போர்டில் வச்சு இந்த இலக்கணம் வந்து சொல்லித்தரேன்.
நன்னூல்ங்கிறது இலக்கண நூல். இது வந்து வழிநூல்னு சொல்கிறோம். ஏன் அப்படின்னா தொல்காப்பியத்தை முதல் நூலாக கொண்டது. அதனால வந்து நன்னூல் வந்து வழிநூல். இது வந்து பதிமூன்றாம் நூற்றாண்டில் வந்து பவணந்தி முனிவரால் எழுதப்பட்டது. இந்த நன்னூல் பார்த்தீங்க அப்படின்னா எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம்னு இரண்டு அதிகாரங்களாக வந்து பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த எழுத்ததிகாரம் வந்து எழுத்தியல், பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல்னு ஐந்து பகுதியாகும். சொல்லதிகாரம் வந்து பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியியல் என ஐந்து பகுதிகளாகவும் அமைந்துள்ளன. ஓகேவா? அடுத்தது சீயகங்கன் அப்படிங்கிற சிற்றரசர் தான் வந்து கேட்டுக்கிட்டதுனால பவணந்தி முனிவர் வந்து நன்னூலை இயற்றினார் அப்படின்னு பாயிரம் வந்து குறிப்பிடுது. அடுத்தது எட்டாம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவின் கோவில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா ஈரோடு மாவட்டம் மேட்டுப்புதூரில் இருக்குது. அங்கே வந்து பவணந்தியாரின் உருவச்சிற்பம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இலக்கண குறிப்பு பார்ப்போம். மாநகர் உரிச்சொற்றொடர் நமக்கு வந்து சால தவ உரு தவ நனி மா அப்படிங்கிறதெல்லாம் வந்துச்சுன்னா உரிச்சொற்றொடருங்கிறது தெரியும். அடுத்து வந்து காட்டல் கோடல், அதாவது செய்யும் தொழிலை குறிப்பது. காட்டல் காண்பது, கோடல்னா கற்றுக்கொள்ளுதல். இந்த மாதிரி வந்து செய்யும் தொழிலை குறிப்பது வந்து தொழிற்பெயர்கள். அடுத்தது கேட்போர் அப்படின்னா வினையாளனையும் பெயர். வினையாளனையும் பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு செய்த வினையை வைத்து ஒரு நபரை குறிப்பது. இப்போ வந்து இதுல என்ன வினை நடக்குது? கேட்குங்கிற வினை நடக்குது. கேட்பது தான் வினை. அந்த வினையை வைத்து அந்த நபரை குறிப்பது வந்து வினையாளனையும் பெயர். கேட்போர் அப்படிங்கிறது வினையாளனையும் பெயர். அடுத்து ஐந்தும், ஐந்துங்கிறது முற்றுமை. முற்றுமை என்ன அப்படின்னா அந்த இதுல வந்து வேற ஒரு சொல்ல வந்து சேர்க்க முடியாது. ஐந்துங்கிறது உம்ங்கிறது இது பெற்று முற்று பெற்று விட்டது. அப்ப நீங்க கேட்கலாம், இதுவும் வந்து அரும்பும் உம் மலரும் முற்று பெற்று விட்டது தானேன்னு கேட்கலாம். இப்ப அரும்புங்கிறதுக்கு அடுத்து மலரும்னு ஒரு சொல்லை வந்து சேர்க்க முடியுது. அந்த மாதிரி சேர்க்கும் போது எண்ணுமை. இந்த ஐந்தும் அப்படிங்கிறதுக்கு பிறகு ஒரு சொல்லை வந்து சேர்க்க முடியாது. அந்த மாதிரி சேர்க்க முடியாம வந்தது அப்படின்னா அது வந்து முற்றுமை. ஓகே, அடுத்தது புணர்ச்சி விதி பார்க்கலாம். அணிந்துரை, அணிந்து பிளஸ் உரை. இப்போ இந்த தூவை வந்து பிரிச்சோம்னா எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, இந்த தூவை வந்து பிரிச்சிங்க அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்னா இத்து பிளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கலாம். இப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். இந்த இருக்கிறியா, இந்த உயிர்வரின் வருமொழியில வந்து உயிர் வந்துச்சுன்னா இந்த உக்குரல் இந்த மெய்யை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. இந்த வருமொழியினுடைய முதல் எழுத்துல உயிர்வரின், அதாவது உயிரெழுத்து வந்தால் உக்குரல் இந்த இருக்கிற இதுதான் வந்து உக்குரல்னு சொல்றாங்க. ஊங்கிற எழுத்து இந்த மெய்யை விட்டு போயிரும் அப்படின்னு சொல்றாங்க. அதான் வந்து உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு விடும். மெய்யை விட்டு போயிட்டுனா மீதி என்ன இருக்கும்? அணிந்து பிளஸ் உரைன்னு இருக்கும். அடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல்ங்கிறது மெய்யெழுத்தை தான் உடல்னு சொல்றாங்க. இந்த உடல் மேல் வந்து இந்த உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே.
இப்போ இந்த உயிரெழுத்து வந்து இங்கே ஒன்றுவது இயல்பு. அப்போ இத்து ப்ளஸ் உ தூண் மாறிடும். அதான் வந்து அணிந்துரை. அடுத்தது பொது சிறப்பு. இந்த பொது சிறப்பு அப்படிங்கிறது எப்படி புணர்ந்திருக்கு அப்படின்னா இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின் க ச த ப மிகும் பொது சிறப்பு. அது என்ன இயல்பினும் விதியினும் நின்ற உயிர்மின்? அதாவது இயல்பு ஈறு விதி ஈறுன்னு இருக்கு. இந்த இயல்பு ஈறு விதி ஈறு வந்து உயிர் முன் வந்து கசதப மிகும் சொல்றாங்க. இயல்பு ஈறு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த பொது இதுல தூவை வந்து பிரிச்சோம்னா இத்து பிளஸ் உ. இது இந்த உ, அதாவது இந்த இருக்கு இல்லையா உயிரெழுத்து, இந்த உயிரெழுத்து வந்து விகாரம் அடையாமல் இயல்பாய் வந்துச்சு அப்படின்னா இது வந்து இயல்பு ஈறு. அந்த பொதுங்கிறது அப்படியே வருது, எந்த ஒரு விகாரமும் அடையாமல் அப்படியே பொதுன்னு வந்தது அப்படின்னா அது இயல்பு ஈறு. இந்த இயல்பு ஈறு உயிர் முன், இதான் வந்து உயிரெழுத்து. இது உயிர் முன் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா க ச தப மிகும். அப்போ வந்து இது மிகும். சிறப்பு பக்கத்துல இச்சு மிகுந்திருக்கா, மிகும். ஓகேவா? அடுத்து நேற்றை பொழுது. இப்போ இதை பிரித்தோம்னா நேற்று ப்ளஸ் பொழுதுன்னு வரும். இப்போ இந்த ரூ வந்து இர் ப்ளஸ் ஊ அப்படின்னு பிரிக்கிறோம். இப்போ இந்த நேற்று பொழுது அப்படின்னு நம்ம மாற்ற முடியாது. நேற்றுங்கிறது எப்படி மாறும் அப்படின்னா நேற்றை அப்படின்னு மாறும். அப்போ இது வந்து இந்த உயிரெழுத்து இரு ப்ளஸ் ஊன்னு இருக்கா, இங்கே வந்து என்னென்னு மாறுது, இரு ப்ளஸ் ஐன்னு மாறுது. அப்போ இந்த உயிரெழுத்து என்னவா மாறுது, ஐன்னு வேறொரு உயிரெழுத்தாக மாறுது. இந்த மாதிரி வேறொரு உயிரெழுத்தாக மாறுவது தான் என்னன்னு சொல்கிறோம் அப்படின்னா விதி ஈறு. விதி ஈறுன்னு சொல்கிறோம். அந்த விதி ஈறு, அதாவது இயல்பு ஈரும் விதி ஈரும் உயிர்மா உயிராக இருந்துச்சு அப்படின்னா அந்த கா ச இந்த இடத்துல சாவோ இல்லை காவோ ஏதோ வந்து தாவோ பாவோ வந்துச்சுன்னா அது மிகும். மிகும்னா என்ன, மெய்யெழுத்து வரும். இந்த இருக்கு இல்லையா, இது வந்து மிகும் அப்படிங்கும்போது இந்த இடத்துல மெய்யெழுத்து வரும். அப்போ இந்த இடத்துல வந்து இப்போ பா மிகுது, இப்போ வருதா, இங்கே வந்து பொழுது போங்கும்போது இதனுடைய மெய் வந்து மிகும், இப்பு வருது. அதை தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இப்போ என்ன வந்திருக்கு, இத்து ப்ளஸ் ஊன்னு பிரிக்கும்போது இயல்பினும் விதியினும் ஒன்ற உயிர் முன் காசதப மிகும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் புரியலைன்னா வந்து எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப இதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா பண்ணுறேன். ஓகே, எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.